19வது உலக சமாதான ஜெயந்தி விழாவில் நாம் கலந்துள்ளோம். அதிகமான அமைப்புகள் இன்று காலை 9 மணியிலிருந்து இன்று இரவு 9 மணி வரை உலக சமாதானத்திற்கான அனைத்து சிந்தனைகளையும் மிகச் சிறப்பாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சுவாமி Vivekananda சேவாலயத்தின் நோக்கமும் உலக சமாதானம்தான். அதை வலியுறுத்தும் வகையில் சுவாமி Vivekananda உலக சமாதானம் குறித்து வலியுறுத்திய 20 முக்கிய கருத்துக்களை கூறி ஐயாவை அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். எல்லா மதங்களும் உண்மையின் வெவ்வேறு வழிகள். மனிதர்களுக்கிடையே ஒற்றுமை, சுய முன்னேற்றம், அன்பு மற்றும் பக்தி, சேவை என்பது தர்மம், உள்ளொளி, ஆண் பெண் சமத்துவம், கல்வியின் சக்தி, தன்னம்பிக்கை, அகிம்சை, உலகளாவிய சகோதரத்துவம், ஆன்மீக ஒருமைப்பாடு, பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை, விவேகம், பகுத்தறிவு, தியாகம் மற்றும் நேர்மை, வலிமையான பண்பாடு, இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கை, இளைஞர்களின் பங்கு, உழைப்பின் மதிப்பு, ஒற்றுமையான செயல், எழுந்திரு, விழித்தெழு, இலக்கை அடையும் வரை நில், அதை செயலில் கொண்டு வந்து காட்டு, செயல்படுத்து. இந்த கருத்துக்களை பின்பற்றினால் உலக சமாதானம் சாத்தியமாகும் என Vivekananda முழுமையாக நம்பினார். ஐயாவை பற்றி சிறு அறிமுகம். Vivekananda சேவாலயத்தின் நிறுவனரான செந்தில்ஜி ஐயா இளம் வயதிலேயே Vivekananda ஐயாவின் கொள்கைகளை மிகவும் மேற்கொண்டு அவரின் பணிகளை தான் எடுத்து செய்து காட்ட வேண்டும் என்று இப்பொழுது வரை மிகச் சிறப்பாக திருப்பூரில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் அதிகமான சேவை செம்மல் விருதுகள் பெற்றுள்ளார்கள். அவர்கள் ஐயா அவர்களை இன்று நம் இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாக உலக சமாதானம் பற்றி Vivekananda கூறியதும் வேதாத்ரி மகரிஷி ஐயாவின் இலக்கை இரண்டையும் ஒன்றிணைத்து எங்களுக்கு முன்னின்று நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன்.
ஐயா துவங்கலாங்க ஐயா.
வாழ்க வளமுடன். கேக்குதுங்களாம்மா?
நல்லா கேக்குதுங்க ஐயா, ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருவே போற்றி. இன்றைக்கு ஒரு அருமையான நிகழ்ச்சியில கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தன்னுடைய 19வது நினைவு தினம் அப்படிங்கிறது சொன்னாங்க. அப்படி வருடத்தில் ஒரு நாள் அது நினைவு தினமா இல்லை, வருடம் பூராவும் 365 கால் நாளும் நம்ம அவருடைய நினைவுல தான் இருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சிறப்பா அவரை பத்தி நாம ஒரு நினைவு கூறுதலுக்கு ஒரு வாய்ப்பை நமக்கு நம்ம இறை அன்பர்கள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து சுவாமி Vivekananda வந்து உலக அமைதியை பத்தி என்ன சொல்றார் அப்படிங்கிறத பத்தி ஒரு சுருக்கமாக நாம பார்ப்போம். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவர்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு குணம் என்னன்னா, அமைதியை விரும்புவாங்க. அந்த அமைதியா இருக்கணும். ரெண்டாவது இன்பமாக இருக்கணும். இந்த இன்பமா இருக்கணும் அப்படிங்கறதுல எல்லா உயிர் எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பொதுதான். ஒரு ஒரு செல் அமீபால இருந்து பெரிய பிரம்மா வரைக்கும் என்னன்னா அந்த இன்பமா இருக்கிற எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்தது அந்த அமைதி நம்ம சொல்றோம்ல, அந்த அமைதி அப்படிங்கறது வந்து நம்மளுடைய ஒரு இயல்பு. இதைத்தான் Vivekananda திரும்ப திரும்ப சொல்றாரு. எங்கு அமைதி உள்ளதோ அங்குதான் வளர்ச்சி இருக்கும். அமைதி இப்ப சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம இரவு நேரம் தூங்குறோம், உடலும் மனதும் ஒடுங்குது. இந்த உடலும் மனதும் எப்ப ஒடுங்குதோ அப்பதான் அந்த உடல் வளர்ச்சி ஆகுது. அப்ப பகல்ல வந்து நமக்கு நகமோ முடியோ வளர்ச்சி அடைவதில்லை. இரவு நேரத்துலதான் அந்த உடலும் மனமும் ஒடுங்கும் பொழுதுதான் அது வளர்ச்சி அடைகிறது. அதை வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்காரு. நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதனா ஆகணும்னா நம்மளுடைய உடல் அசைந்து கொண்டிருக்கும் பொழுது மனம் அசையாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ இந்த மனம் என்ன, அதனுடைய இயற்கை குணம் என்னன்னா அலைப்பாயும் குணத்தை உடையது. பல விஷயங்களை போய் அது இது பண்ணிட்டே இருக்கும், பற்றிட்டே இருக்கும். அதை வந்து நிம்மதியா ஏதாவது தேவையில்லாதெல்லாம் கொண்டு வந்து நம்மளுடைய அமைதியை குலைக்கும். அதனால என்னன்னா நம்மளுடைய நிம்மதி போகும். இப்போ உலக அளவுல நமக்கு அமைதி வேணும் அப்படின்னா சிம்பிள் லாஜிக் என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த அமைதியை வாழ்ந்து காட்ட வேண்டும். தனி மனிதன் ஒழுக்கமாக இருந்தால் உலகம் ஒழுக்கமாக இருக்கும். அதை Vivekananda சொல்றாரு, we can't see outside what we are not inside. நமக்கு உள்ள எது இல்லையோ அதை வெளியில எங்கேயும் பார்க்க முடியாது. We can't see outside what we are not inside. அப்போ உள்ள அமைதி இல்லை அப்படின்னா வெளியில நம்மளால அமைதியா மற்றவரோட பழகவே முடியாது. அப்போ இந்த உள்ள அமைதி அல்லது உள்ளத்தின் அமைதி, இந்த உள்ள அமைதி எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம நம்மளுடைய மனதிற்குள் எது நம்மை மேல்நோக்கி அழைத்து செல்லுமோ, எது உயர்ந்த கருத்துக்களோ அதை நாம உள்ள வச்சிருந்தோம்னா புனிதமான உயர்ந்த கருத்துக்கள் என்றைக்கும் நம்ம மனசுல இருந்தால் நம்ம மனதி அமைதி அடையும். நம்ம மனம் அமைதி அடையிறதும் நம்ம மனம் அமைதி அடையாமல் நிம்மதியை இழப்பதும் உண்மையிலேயே அது வெளிப்பொருள்களால் இல்லை. எதனாலனா நம்மளுடைய மனதை நாம் தான் அமைதியுள்ளதாகவும் அமைதியற்றதாகவும் ஆக்கிக் கொள்கிறோம். அதனால வெளி உலகில நமக்கு அமைதி தேடுற அமைதி கிடைக்கிறதே இல்லை. இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லுவாங்க. ஒரு வீதியில வந்து ஒரு பாட்டி குனிஞ்சு தேடிட்டு இருக்கா, வீட்டுக்கு வெளியில ஒன்ன தேடிட்டு இருக்கா. இது எல்லாரும் தெரிஞ்ச கதை தான், தெரியாதவங்க கொஞ்சம் பேர் இருப்பீங்க, அதுக்காக இந்த கதை சொல்றேன். அந்த பாட்டியை பார்த்துட்டு ஒரு பையன் வர்றான், ஒரு சின்ன பையன், அந்த வழியா போற பையன் பார்த்துட்டு, பாட்டி என்ன தேடுற அப்படின்னு கேட்கிறான். அந்த பாட்டி சொல்றாங்க, ஊசியை தேடுறேன் அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அவனும் அந்த குனிஞ்சு அந்த தேடி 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 பாக்குறான். 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, ஊசி கிடைக்கல. அப்ப அவன் கேட்கறான், பாட்டி என்ன ஊசி எங்க தொலைச்ச அப்படின்னு கேட்கறான். ஒரு அரை மணி நேரம் தேடினதுக்கு அப்புறம் தான் இது கிடைக்கல போல் இருக்குன்னு அவனுக்கு சந்தேகம் வந்துருது. அப்ப கேட்கறான். அப்ப அந்த பாட்டி சொல்றான், நான் வீட்டுக்குள்ள தொலைச்சேன் பேராண்டி அப்படிங்கிறான். என்ன பாட்டி வீட்டுக்குள்ள ஊசிய தொலைச்சிட்டு வெளியில வந்து தேடிட்டு இருக்கிறியே அப்படின்னு அந்த பேரன் சொல்றான். அப்ப அந்த பாட்டி சொல்றாங்க, வீட்டுக்குள்ள லைட் இல்ல, வெளிச்சம் இல்ல, வீதியில லைட் இருக்குது, வீதியில வெளிச்சமா இருக்குது, அதனால இங்க வெளிச்சத்துல நான் தேடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பையன் சொல்றான், நீ எத்தனை வருஷம் தேடினாலும் உனக்கு அந்த ஊசி கிடைக்காது, அதனால நீ வீட்டுக்குள்ள தொலைச்ச ஊசியை வெளியில தேடி பிரயோஜனம் இல்லை, இந்த ஆணு ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி தரான், வீட்டுக்குள்ள போனா அந்த ஊசி டக்குன்னு எடுக்க முடிஞ்சது. இப்ப நம்ம என்னன்னா அகத்துல இருட்ட வச்சுட்டு வெளியில வெளிச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியில இருக்கிற விஷயங்களை எல்லாம் ஒரு அமைதிக்காகவும் ஒரு இன்பத்துக்காகவும் நாம தேடி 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 அலையிறது வந்து கஸ்தூரி மான் தன்னுடைய உடல்ல இருக்கிற அந்த கஸ்தூரி மனத்தை தேடி அது காடு பூரா அலையுமா, கடைசியில எங்கேயும் தெரியாது, அப்புறம்தான் தெரியும் தங்கிட்டே அது இருக்குதுன்னு. அப்போ நம்மளுடைய அமைதியும் நம்மளுடைய சந்தோஷம் எங்க இருக்குதுன்னா வெளியில் இல்லை, எங்க இருக்குன்னா உள்ள. இதைத்தான் அகத்தாய்வுன்னு சொல்லுவாங்க, உள்ளொளி பயணம்னு சொல்லுவாங்க. இதை உலகத்திற்கு முதன் முதலாக சொன்னது நம்மளுடைய பாரத தேசம் மட்டும்தான். சிவகரா வந்து லிவிங் வித் ஹானர்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. பெரும்பாலும் Vivekananda ர் கருத்துக்களை வச்சுதான் அவர் எழுதியிருக்காரு. You can win எழுதுனது பார்த்தீங்கன்னா, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய், யத் பாவனா தத் பவதி. அப்போ அதை வச்சுதான் அவர் அதை எழுதினார். அந்த மேக்மிலன் பதிப்பதான் அந்த நூல் நிறைய சக்சஸ் ஆச்சு. இந்த லிவிங் வித் ஹானர்ல என்னன்னா, யார் அந்த தர்மப்படி வாழ்றோமோ அவர்களுக்கு வந்து வாழ்க்கை வாழ்றாங்க. அப்ப மத்தவங்க வாழலையான்னா அவங்களது வாழ்க்கை அல்ல, அது பிழைப்பு. ஒரு அம்மா வந்து ஒரு பையனை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அவன் படிச்சு முடிச்சு பெரிய வேலை கிடைச்சு சிட்டிக்கு வந்துடுறான். அந்த சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அம்மாவையும் கூட கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வர்றான். கூட்டிட்டு வந்து வைக்கிறான். அவன் ஒரு பெரிய கவர்மெண்ட்ல பெரிய ஒரு ரேங்க்குக்கு வந்துடுறான். அப்ப வந்து ஒரு அரசியல்வாதி வந்து அவங்ககிட்ட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து ஒரு ஃபைலை கொடுத்து இதை நீங்க சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு லஞ்சம் கொடுக்கறதா சொல்றாரு. இவன் அந்த மாதிரியான பையனும் அல்ல. ஆனா இப்படி கேட்டோம்னா, சரி நான் இப்ப எதுவும் சொல்ல முடியாது, எனக்கு ஒரு 4 நாள் டைம் கொடுங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டான் அந்த ஃபைல் எடுத்துட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. 4வது நாள் அவன் பதில் சொல்லணும், எஸ் ஆர் நோ சொல்லணும். அவனுக்கு செய்யலாமா வேண்டாமான்னே முடிவெடுக்க முடியல. அவங்க அம்மா கிராமத்து பொம்பளை, அதிகமா படிக்காத அந்த பெண்மணி வந்து நிக்கிறாங்க. என்னப்பா அப்படின்னாங்க. அம்மா எனக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும். நான் ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமான்னு என்னால முடிவெடுக்க முடியல, உங்ககிட்ட நான் அதுக்கு ஒரு விடை கேட்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அது என்னன்னு அந்த அம்மா கேட்கல, என்ன காரியம் என்ன குழப்பம்னு கூட கேட்காம நீ அந்த காரியத்தை செய்யாத அப்படின்னு ஒரே அடி. ஏம்மா நான் என்ன காரியம் எனக்கு முடிவெடுக்க முடியலன்னு இன்னும் சொல்லவே இல்லையே, அதுக்குள்ளே நீ வந்து வேண்டாம்னு சொல்றியே அப்படிம்பாங்க. இங்க பாரு, நீ பிறந்ததுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இப்படி 4 நாள் தூக்கம் இல்லாம நீ இருந்ததே இல்லை. ஒரு காரியத்தை நீ செய்யும் முன்னாலேயே உனக்கு வந்து தூக்கம் போயிடுச்சு, நிம்மதி போச்சு, மன அமைதி போச்சு அப்படின்னா நீ அந்த காரியத்தை நீ அமைதி இல்லாம இருந்தாலும் அதை செய்ய வேண்டாம், ரொம்ப நன்றின்னு சொல்றான். அப்ப என்னன்னா, நம்ம வாழ்க்கையை ஒரு தரமாக, ஒரு தர்மமாக, ஒரு நல்ல நோக்கத்துல ஒரு உயர்ந்த ஒரு நிலையில வாழ்ந்தோம்னா அதுக்கு பணம் காசு தேவையில்லை. அந்த மாதிரி வாழ்ந்தோம்னா நம்மிடம் நிச்சயமாக மன அமைதி இருக்கும். இதைத்தான் Vivekananda திரும்ப திரும்ப சொல்றாங்க. இந்த நாடு புண்ணிய பூமி, இந்த நாடு யோக பூமி, இந்த நாடு ஆரியவர்த்தன் சொல்றோம், பிரம்மவர்த்தன் சொல்றோம். இந்த தேசம் வந்து கடவுளின் தேசம். அப்போ இங்க இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும். பிற நாட்டுல பிரதானமா எது இருந்தாலும் இங்க என்ன சொல்றாரு Vivekananda ர்னா, தியாகமும் சேவையும் இதுதான் இந்த பாரதத்தின் லட்சியம். இந்த ரெண்டு தான் பாரதத்தின் லட்சியம் அப்படிங்கிறாரு. தியாகமும் சேவையும். இதுக்கு நம்ம உபநிஷத்துலயும் வருது, ந கர்மனா ந பிரஜையா தனேன தியாகைனேக அமிர்தத்துவ மானசு.
பெரிய மனிதர்கள், பெரிய மனிதர்களா பணக்காரர் நாங்க சொல்லல, பெரிய மனிதர்களா ஞானிகளைத்தான் இந்த தேசம் பெரிய மனிதர்களா கொண்டாடி இருக்கிறது. அவங்க கிட்ட எந்த சொத்து சுகம் இருக்காது, ஞானம் என்ற அரிய பொக்கிஷம் இருக்கும். அப்ப அந்த ஞானத்தை உடைய மக்களை உடைய இந்த தேசத்தில் ஞான வாழ்க்கை தான் வாழ வேண்டும். அதுதான் இந்த தேசத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ஞானிகளுடைய போக்கு என்னன்னா தியாகம் செய்வார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல ஞானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சேவை செய்வாங்க. தான் அடைந்த ஞானத்தை வச்சு எப்படி ஒரு Vivekananda ரும் ஒரு வேதாத்திரி மகரிஷி அவர்களும் வந்து ஞானத்தை அடைந்து அந்த ஞானத்தின் மூலம் மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கிறார்களோ அந்த விஷயங்கள் மட்டும்தான் அவர்களை முக்திக்கு அழைத்து செல்லும். வேற எதுவும் நமக்கு முக்தியை கொடுக்காது. நாம நினைக்கிறது என்னன்னா, பணம் இருந்தா நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். பணக்காரன் ஒருத்தன் ஒரு நாள் நிம்மதியா இருக்கிறான்னு யாராவது இந்த மீட்டிங் பாக்குறவங்க நிரூபிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. பணம் சேர சேர நிம்மதி குறையும். அப்ப பணமே வேண்டாமா அப்படியும் அவங்க சொல்லல. நீங்க பணம் சேர்த்ததும் நியாயமா சேர்த்துங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம எல்லாம் தியான பயிற்சி எடுக்கிறோம். இந்த தியான பயிற்சியின் மூலமாக நமக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்குது, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யோகா பயிற்சி பண்றோம், நல்ல அமைதி, உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்குது. தியான பயிற்சியில மன ஆரோக்கியமா இருக்குது, இதுலயும் சந்தேகம் இல்லை. இப்ப நம்ம வாழ்க்கையில தப்புக்கள் அல்லது பாவங்கள் ஏதாவது நம்ம செஞ்சுட்டு, ஒண்ணு வேண்டாம், நிறைய பேர்கிட்ட பணம் கடன் வாங்கிட்டோம், திருப்பி கொடுக்க முடியல. அப்போ நாம போய் ஒரு தியானத்துல உட்கார்ந்தா நமக்கு தியானத்துல நாம இஷ்ட தெய்வத்தை நினைச்சு தியானம் பண்ணலாம்னா நமக்கு யார் முகம் ஞாபகம் வரும்னா கடங்கார முகம் தான் ஞாபகம் வரும். அப்ப என்ன பண்ணுவோம்? நமக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனைகளை வச்சுட்டு நாம எந்த வெளியில இருக்கிற எந்த நிம்மதியும் தேட முடியாது. அப்ப மன அமைதி அப்படிங்கிறது Vivekananda திரும்ப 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 சொல்றது என்னன்னா, ஆன்மீக வாழ்க்கையை ஒழுங்காக வாழ வேண்டும் அப்படின்னா ஆன்மீகத்தை முதல்ல முழுசா புரிஞ்சுக்கணும். அப்போ எது எது ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னா ஆன்மாவை பற்றிய அறிவுடன் வாழ்வது. அப்ப ஆன்மாவை பற்றிய அறிவு நம்ம கிட்ட இருக்கிறது உடல், அது கண்ணுக்கு தெரியுது. அதை விட சூட்சுமமானது மனம், அது கண்ணுக்கு தெரியறது இல்லை. அதை விடவும் சூட்சுமமானதுதான் ஆன்மா. இப்ப உடம்பு இருக்கு, இந்த உடம்பை தினந்தோறும் குளிப்பாட்டுறோம், தினந்தோறும் மேக்கப் பண்ணிக்கிறோம், தினந்தோறும் சாப்பிட வைக்கிறோம், தினந்தோறும் எக்ஸசைஸ் பண்றோம். இந்த உடம்ப நல்லா வச்சிருக்கிறோம், ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகாம கரெக்டா எல்லாம் பார்த்து, உடம்பு சரியில்லைன்னா மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்து கரெக்டா பண்ணி இந்த உடலை நாம் போற்றி பாதுகாத்து மெயின்டைன் பண்றோம். இந்த உடம்ப மனதுக்கு ஏதாவது குளிப்பாட்டுறோமா? மனதுக்கு சோப்பு போடுறோமா?
மனதுக்கு எவ்வளவு மோசமா வச்சிருக்கோம்னு யாருக்காவது தெரியுமா? உடம்பு நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவன் சொல்லிடுவான், அழுக்கா போனா பார்த்து சொல்லிடுவான். ஆனா மனதில் ஏதாவது அழுக்கு இருந்தால் எப்படி தெரியுமா? நாம தான், நமக்கு தான் தெரியும். உள்ள நம்ம மனசுக்குள்ள எத்தனை வக்கரம், பிரச்சனைகள், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரின்னு போட்டு நிரப்பி வச்சிருப்போம். அப்ப எப்படி நிம்மதி வரும்? கண்டிப்பா வரவே வராது. அப்ப என்னன்னா, வசதிகளை மட்டுமே வச்சு அதை வாழ்க்கை வாழ்ந்துட்டு என்னன்னா கம்ஃபர்டபிளி அன்ஹாப்பி. இந்த அன்ஹாப்பிங்கிறது நம்மளுடைய ஆத்மஸ்வரூபம் அல்ல. Vivekananda வந்து அமெரிக்கால ரொம்ப ஜாலியா இருந்திருக்காரு. அவர் ஒரு பெரிய ஞானின்னு அவர் பின்னாடி பெரிய படையே வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு வேதாந்த கருத்துக்களை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. அங்க எல்லா பக்கம் பாவிகள் பாவிகள்னு சொல்ற ஒரு தேசத்துல அந்த ஒரு கல்ச்சர்ல இருந்திருக்கு. ஆனா இவரு போய் childrens of the immortal bliss அப்படிங்கிறாரு, அழியாத பேரின்பத்தின் பங்குதாரர்கள் அப்படிங்கிறாரு. அதை கேட்டுட்டு உங்களுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். அப்போ இவர் நல்லா ஜோக் அடிச்சு நல்லா சிரிச்சு நல்லா சந்தோஷமா இருக்கும் பொழுது நிறைய பேர் வந்து என்னங்க ஒரு சன்னியாசி இப்படி எல்லாம் நீங்க ஜாலியா இருக்கீங்க, ஆனா நீ என்ன, நாங்கெல்லாம் சந்தோஷத்தின் குழந்தைகள், ஆனந்தத்தின் குழந்தைகள். அதனாலதான் ஆன்மீக வாழ்க்கையில உச்சம் வந்து சன்னியாசி ஆகிறது. அந்த சன்னியாசிகளுக்கு ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்னா பேர் வைப்பாங்க. அவங்க பேர்ல பின்னாடி ஆனந்தம் அப்படிங்கிறது முடியும். சந்தோஷம் மகிழ்ச்சியை தாண்டி என்றைக்கும் உள்ளது ஆனந்தம் தான். அந்த ஆனந்தம் தான் வாழ்க்கையினுடைய மெயின் குறிக்கோள். அதுதான் இறைவன் கிட்ட கொண்டு போய் நம்மளை விட போகுது. அப்போ ஒரு ரெண்டு இது மட்டும் சொல்றேன். அப்போ ஒருத்தர் கேட்பாரு, அவர் மீட்டிங்ல கேட்பாரு, ஏனுங்க நீங்க வழியில போயிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேக்கு கிடக்குது, ஒரு பேக்ல ஞானம், நீங்க ஞானம் எல்லாம் எப்படி பேக்ல வச்சாங்கன்னா கேட்கக்கூடாது, ஒரு பேக் நிறைய ஞானம் இருக்குது, இன்னொரு பேக் நிறைய பணம் இருக்குது, நீங்க எதை எடுப்பீங்கன்னு கேக்குறாங்க. உடனே டக்குன்னு Vivekananda சொன்னாரு, நான் பணம் இருக்கிற பேக்கை தான் எடுப்பேன் அப்படின்னு. உடனே அந்த அமெரிக்காக்காரர் சொல்றாரு, பாத்தீங்களா இவர் எவ்வளவு போலியானவர், இவர் பணத்தாசை பிடிச்சவர், அதனால அவர் பாருங்க ஞானம் இருக்கிற பேக் எடுக்க மாட்டாராமா, பணம் இருக்கிற பேக்கத்தை எடுப்பாராமா, அப்புறம் இவரை நம்பி நீங்க எல்லாம் எதுக்கு இங்க வர்றீங்கன்னு அவரு திடீர்னு சொல்லிடுவார். அதுக்கு சிரிச்சிட்டு Vivekananda சொல்லுவாரு, நீங்க எதை எடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, நான் வந்து ஞானம் இருக்கிற பேக்கத்தான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சாமிஜி சொல்றாரு, யாருகிட்ட எது இல்லையோ அந்த இல்லாததைத்தானே எடுப்போம். அப்போ எங்கிட்ட ஞானம் இருக்குது, எங்கிட்ட பணம் இல்லை, அதனால நான் பணம் இருக்கிற பேக் எடுக்கிறேன். உங்ககிட்ட பணம் இருக்குது, ஞானம் இல்லை, அதனால நீ அதை எடுக்கிற அப்படிம்பாரு. இவருக்கு ஏன்டா அதை கேட்டோம் நான் பேரு. இப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்லயும் சந்தோஷமா இருந்தது சாமி Vivekananda. அவருடைய நூல்களை படிச்சு பாருங்க.
அப்போ அமெரிக்கால இவரெல்லாம் பிளாக் இந்தியன் டாக்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்றாரு. அப்போ ஒரு அமெரிக்காக்காரன் உட்கார்ந்துருப்பான். இவரு அதே டேபிள்ல போய் உட்காரு. அந்த டேபிள்ல தான் ரெண்டு பேர் உட்கார டேபிள்ல அவனுக்கு பக்கத்துல இடம் இருக்குது, வேற எந்த டேபிள்லையும் இடம் இல்லை. அப்ப அவன் இவர் வந்து உட்கார்ந்து கேட்பான், ஒரு பன்னியும் ஒரு பறவையும் எப்படி ஒரே டேபிள்ல உட்காந்து சாப்பிட முடியும் அப்படின்னு டக்குன்னு கேட்டுருவான். Vivekananda கோவிச்சுக்கல, ஓகே நான் பறந்து போயிடுறேன் அப்படிம்பாரு. இப்ப யார் பண்ணி? இதுதான் உள்ளுக்குள்ளே ஆனந்தம் நமக்கு இருந்தால் வேற வெளியில ஏதையும் தேவை. நீங்க ஆனந்தமா இருக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை, ஞானம் இருந்தால் போதும். இதைத்தான் நம்மளுடைய ஞானிகள் ரிஷிகள் யாருமே ஒரு பெரிய கோடி கோடி கோடியா பணம் வச்சு அவங்க வந்து பெரிய இது சாதிக்கல. அவங்க வச்சிருந்தது பூரா ஞான வாழ்க்கை தான் வச்சிருந்தாங்க. அந்த ஞானம் தான் நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும். நமக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்குது. இப்ப இந்த மனித உடம்புல ஒரு வாழ்க்கை, இதுக்கப்புறம் மேல ஒரு வாழ்க்கை போவோம் இல்ல, அதுதான் மறுமைங்கிறது. அங்கேயும் நாம சந்தோஷமா இருக்க முடியும், இங்கேயும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதற்கு வழிகாட்டி கொண்டு வந்ததுதான் அந்த காலந்தொட்டு எல்லாமே. நம்ம அமெரிக்காலெல்லாம் பார்க்கணும், நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க இப்போ. ஆனால் எல்லாம் கத்துக்கிறதுக்கு போயிட்டு இருந்தாங்க. சுவாமி Vivekananda மட்டும்தான் கற்றுக் கொடுப்பதற்காக போனார். அங்க போய் அவரு கற்று கொடுத்துட்டு வந்தாரு. அதனால இன்றைக்கும் இந்த தேசம் உலகத்தின் குருதான். இந்த தேசம் மட்டும்தான் உலகத்தின் குருவாக வாழ்ந்து கொண்டிருக்குது, வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்குது. My India the eternal Vivekananda சொல்லியிருக்காரு. எனது பாரதம் அமர பாரதம், இதற்கு அழிவே கிடையாது. இப்போ அப்படி அப்படியே சில சமயம் அந்த கப்பல் கடல்ல போகும்போது மேலையும் கீழையும் ஏறி இறங்குற மாதிரி தாழ்ந்தும் உயர்ந்தும் போய்மே ஒழிய இது ஒரு நாளும் யாராலும் அழிக்க முடியாது. ஏனென்றால் இது புண்ணிய பூமி, இது தர்ம பூமி, இது யோக பூமி. நமக்கு அந்த புண்ணியம் செய்யறதுக்கு, தர்மம் செய்யறதுக்கும், யோகத்தை செய்யறதுக்கும், ஞானத்தை சேர்த்தறதுக்கும் இந்த மண்ணில தான் முடியும். அதனால மத்தெல்லாம் போக பூமி. அதனால நாம அவனை மாதிரி வெளிநாட்டுக்கார மாதிரி ஆகணும்னு இல்லை. இன்னைக்கு அவன் யோகா பண்ணிட்டு அவனை வந்து எல்லாம் இன்டர்நேஷனல் லெவல் எல்லாம் வேதாந்த சொசைட்டி எல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம கருத்துக்கள், நம்ம நாட்டு பொக்கிஷங்களை அவங்க எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தோப்பு கொண்ட முதற்கொண்டு சூப்பர் பிரெயின் யோகான்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த வகையில நமக்கு நம்ம இந்தியனாவே அதுலயும் நம்ம வந்து பிறந்திருக்கோம், இந்த தேசத்திலேயே பிறந்திருக்கிறோம். உயர்ந்த கருத்துக்களுடைய அந்த ஞான கருவூலத்தை வேதாத்திரி மகரிஷியுடைய நூல்கள்ல இருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம நிறைய அறிந்து கொள்ளலாம். இது எல்லாம் நாம அறிஞ்சு நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்? நாமும் அவரை போல ஆகுவதுதான் நாம் அவருக்கு செய்யும் மிகச்சிறந்த ஒரு அஞ்சலி.
அவர் படம் வச்சிருக்கிறதோ, பெரிய கட்டோட் வச்சிருக்கிறதோ, மாலை ஓடுறதோ அது வல்ல இல்ல. அவருடைய கருத்துக்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். அவருடைய கருத்துக்களை நாம கடைபிடிச்சு நாமும் அவரை போலாக வேண்டும். அவர் ஒரு சுடர்மிக்க ஒரு ஒளியா வந்தாரு, ஒரு தீபத்தை கொண்டு வந்தாரு, எல்லாம் எரியாத நம்மள மாதிரி தீபங்களுக்கு ஏற்றி வச்சாரு. நாமும் அந்த ஒளியோட போய் மற்ற இடங்கள்ல அதை ஏற்றி வைக்க வேண்டும். இதுக்காகத்தான் நாம அவரை கொண்டாடுறோம். அப்போ அவருடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா நாம அவரை வழிபடுதுன்னா ஒரு போட்டோ மாட்டி பூஜை பண்றது வழிபாடு, அது ஆரம்ப நிலை, அது வேண்டான்னு சொல்லல. ஆனால் வழிபாடுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா வழிபடுதல். இதத்தான் Vivekananda சொன்னாரு, see God don't seek God. Vivekananda ருடைய வாசகத்துல மன அமைதி அப்படிங்கிறது வாழ்க்கையில் முக்கியம். அந்த மன அமைதி என்பது ஞானத்தின் மூலமாகத்தான் கிடைக்கும். அந்த ஞானம் இந்த தேசத்தினுடைய வாழ்க்கை நெறியாகவே இருந்திருக்குது. அந்த ஞான வாழ்க்கையை நாம வாழ்ந்தால் நிச்சயமாக எந்த விதமான சச்சரவுக்கு இடமில்லாம இருக்க முடியும். உலகமெல்லாம் அன்பு மேவி ஒரு குலமாக வாழ வேண்டும்னாரு. அதனால என்னன்னா, அமெரிக்கால அவர் போய் பேசின முதல் வார்த்தையே sisters and brothers of America அப்படின்னாரு. 1893 செப்டம்பர் மாசம் 11ஆம் நாள் அவர் அமெரிக்கால முதல் முதலாக மேடையேறார். அது வரைக்கும் அவர் பொதுக்கூட்டத்துல பேசினவர் அல்ல. மற்றவங்க எல்லாம் குறிப்பெழுதி படிச்சுட்டு இருந்தாங்க.
வாழ்க வளமுடன் ஐயா.
அன்புதான் உயர்ந்தது, அன்புதான் உயர்ந்தது, அன்புதான் சிறந்த மதம் அப்படிம்பாங்க.
ஐயா வாழ்க வளமுடன்.
எல்லாம் வல்ல பிதாவேம்பாங்க. அப்ப நமக்கு மேல இருக்கிற ஆண்டவன் பிதான்னா, அப்ப அவர் தந்தைனா, கூட இருக்கிறது யாரு? நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள். அப்போ அவரை தந்தையா நம்ம ஏற்றிட்டு கூட இருக்கிறவன சகோதர சகோதரியை ஏத்துக்கலைன்னா அது அவருக்கு நாம் செய்யும் துரோகம் அப்படிங்கிறார் Vivekananda. அதனாலதான் அவர் சகோதரிகளே சகோதரர்களேன்னு சொல்லி அந்த அமெரிக்க உரையை ஆரம்பிக்கிறார்.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வளமுடன்.
அதை கடைபிடித்தோம்னா இந்த உலகம் அமைதியாக இருக்கும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த ரிஷி மதன் அவர்களுக்கும் லதா மதன் அவர்களுக்கும் அவர்கள் அமைப்பை சேர்ந்த அனைவருக்கும் தனித்தனியா நான் நன்றி சொல்ல முடியாது. ஆனாலும் எல்லாருடைய திருவடி வணங்கி இந்த அரிய வாய்ப்பை இந்த நல்ல நாள்ல கொடுத்த உங்க அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் செந்திலையா. மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து மருத்துவமனையில இருக்காங்க. நாங்க ஐயாவை பார்த்து வளர்ந்து வந்தவங்க. எப்படின்னா எங்களுடைய இளமை பருவம் மதனையாவும் நானும் ஒன்று சேர்ந்த காலத்திலிருந்து இளமை பருவத்துல எல்லாரும் எங்கெல்லாம் போவாங்க, நான் காலேஜ்
இப்போ நீங்க இளமைதான்.
வாழ்க வளமுடன். நன்றிங்க.
இப்பவும் ஸ்டில் நீங்க இளமைதான்.
உங்களோட எல்லாம் இருக்கிறங்காட்டிக்கு தாங்க ஐயா இன்னமும் இளமையா இருக்க முடியுது.
<laughs>
நீங்க சொல்லிக் கொடுத்த கருத்துக்களை எல்லாம் முன்னின்று எல்லாருக்கும் கொடுக்கறங்காட்டிக்கு எங்களுடைய குருஜிக்கள் அப்படின்னா அது எல்லாமே நீங்கள் தான். இத கண்டிப்பா சொல்லி
நீங்கெல்லாம் உச்சம் தொட்டாச்சு.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் வந்து வியந்து பார்த்த மனிதர்ல, ஏன்னா ஒரு ஆன்மீக பயணத்துக்குள்ள நான் முதல்ல வரவே இல்லை, ஐயா தான் இதுல இருந்தாங்க. அப்ப வந்து என்னுடைய இளமை பருவத்திலேயே அங்க கூட்டி கொண்டு போய் காமிச்சாங்க, Vivekananda சேவாலயம்னு ஒண்ணு இருக்கு, அங்க என்ன பணிகள் எல்லாம் செய்யறாங்க, அங்க வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சராவும் அன்னை சாரதா தேவி அம்மையாவும், நான் வந்து ஐயாவையும் அம்மா அங்க ஜோதி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு சற்று இன்னைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அந்த காரணத்தினாலதான்.
கண்டிப்பா. ஜோதி மேம் ராமேஸ்வரம் அட்மிட்டுங்க ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு.
ஆமா.
அவங்க கூட இருந்து நான் இப்ப கார்ல வந்து உங்களுக்காக பேசியிருக்கேன்.
இந்த நேரத்துல அது ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த நேரத்துல நாங்க எல்லாருமே ஜோதி அம்மா அவங்கள மனதார நாங்க வாழ்த்துறோம். எல்லா இறை அன்பர்களும் வந்து ஜோதி அம்மா அவர்கள் அருட்பேராற்றலின் கருணையினால் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ் பெற்று மீண்டு வருவார்கள்.
நன்றி.
ஹார்ட் ப்ராப்ளம் சரியாயிருங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
ஞானம்தான் எல்லாத்துக்குமே வழி அப்படிங்கிறத மிகச் சிறப்பா எடுத்து கொடுத்தீங்க ஐயா. இந்த நாடு ஒரு புண்ணிய பூமி அப்படிங்கிறதையும் வந்து மிகச் சிறப்பா சொன்னீங்க. Vivekananda னுடைய பாசிட்டிவான சிந்தனைகளை அழகா எடுத்து கொடுத்தீங்க ஐயா. அந்த பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு அமெரிக்கால வந்து பன்னியும் பறவையும் உட்கார்ந்து இருந்தது. அதுக்கு ஐயா எப்படி ஒரு விழிப்புணர்வோட இருந்திருக்காங்க.
<laughs>
Vivekananda வந்து நம்மளுடைய குருஜி, இளைஞர்களுக்கான ஒரு ரோல் மாடல் அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Vivekananda தான். அவங்க அவங்களுடைய பாணியில இந்த உலகத்துக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய கருத்துக்களை நம்ம கடைபிடிக்கணும். சாமிஜியினுடைய Vivekananda னுடைய கருத்துக்களை நம்ம வந்து ஒரு பாடமா பேசுனா மட்டுமோ சொல்லிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, எதுவா இருந்தாலும் நம்ம செயல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த சாமிஜியினுடைய வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய இந்த சமாதியான இந்த தினத்திலிருந்து நம்ம எல்லாரும் ஒன்றை மேற்கொள்ளணும் அப்படின்னா எதுவா இருந்தாலும் நம்ம கடைபிடிக்கணும். சொல்லிட்டு இருக்காம அதை நம்ம செயல்ல கொண்டு வந்தே தீரணும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்துல பணிவோட சொல்லிட்டு செந்தில்ஜி ஐயா அவர்களுக்கும் Vivekananda சேவாலயத்தின் நிறுவனர்கள் அனைவருக்கும் இன்று காலையிலிருந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து இறை ஆசிரியர்கள் அனைத்து அமைப்பிலிருந்து வந்திருக்காங்க.
நன்றி.
அவங்க எல்லாருக்கும் நான் இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா.
நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்,
நன்றி. நமக்குள்ள நன்றி எல்லாம் எதுக்கு?
<laughs> வாழ்க வளமுடன்.
<laughs> வாழ்க.
வாழ்க வளமுடன். சுசீலாமா
அடுத்து துவங்கலாங்கம்மா.
வாழ். நன்றி நன்றி. ஐயாவோட உரை கேட்டுட்டே இருக்கலாம், காலம் கருதிதான் நிக்க வேண்டியதா இருக்கு.
அம்மா நாகேஸ்வரி அம்மாவுக்கு.
கொடுத்துட்டேன். இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறது.